மாதம் மாதம்தான் பணத்திற்கு தட்டுப்பாடு வருது. மாதந்தோறும் வீட்டில் வறுமை இருக்குது, தினம் தினம் கஷ்டப்படுறோம். ஆனாலும் கடன் சுமையிலிருந்து வெளிவர முடியல. இப்படி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கும் குடும்பத்திற்கு இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக ஒரு தீர்வு கொடுக்கும். காரணம், குபேரருக்கே ஐஸ்வர்யத்தை கொடுத்தது இந்த ஐஸ்வர்யேஸ்வரர். நிச்சயமாக நமக்கும் கருணை காட்டுவாங்க. ஈசனுக்கு சொந்தமான சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்முடைய வறுமையை நீக்கும், கடன் சுமையை குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இதற்காக நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போவது இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நாளை மாலை சனிக்கிழமை சனி பிரதோஷம் 24/5/2025 நாளை மாலை பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே போய் பிரதோஷ வேளையில் சிவபெருமான தரிசனம் செய்யுங்க. நாளை மாலை 4:30லேருந்து 6:30 வரைக்கும் பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் உட்காந்து சிவபெருமான வழிபாடு செய்யணும். ஓம் நமசிவாய மந்திரத்தை சொல்லி எம்பெருமான வழிபாடு செய்யுங்க. கூட்ட நெரிசலில் சிக்கிக்காம கூட்டம் கொஞ்சம் குறையட்டும். அதுக்கப்புறம் சிவபெருமானை கண்குளிர பார்த்துட்டு சிவபெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலைகளை மட்டும் பிரசாதமாக வாங்கிக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக நிறைய வில்வ இலைகளை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு கொடுத்துருப்பாங்க. அவர் மேலே விழுந்த அந்த வில்வ இலைகளை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. கட்டாயம் கோவிலில் குருக்கள்கிட்ட இதை கேளுங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, நிச்சயமாக தருவாங்க. அதோட திருநீர் அந்த பிரசாதத்தையும் வாங்கிக்கோங்க. இரண்டு பொருட்களையும் நாளைய தினம் வாங்கிட்டு வீட்டிற்கு வரணும். வந்ததும் ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் வாங்கிட்டு வந்த வில்வ இலை இந்த விபூதியை வச்சு சின்ன முடிச்சாக கட்டிக்கோங்க. எம்பெருமான மனதார நினச்சி நிலைவாசலை இதை மாட்டி விடுங்க. நாளை மாலை கோவிலிருந்து வந்த உடனே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் இருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் நீங்கள் வெளியில் போகும்பொழுது சிவபெருமானோட ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வெளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போதும் உங்களுக்கு எம்பெருமானோட ஆசீர்வாதம் முழுவதுமாக இருக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்கள் உச்சந்தலை வழியாக நிலைவாசலில் கட்டி தொங்க விடப்பட்டுள்ள அந்த முடிச்சு வந்து அது ஈர்த்துக்கும். எத்தனை நாள் ஆனாலுமே அதனுடைய மகத்துவம் மாறாது. இந்த முடிச்சை எப்போ மாற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முறை அடுத்த மாதம் பிரதோஷம் வரும் இல்லையா, 15 நாள் கழித்து, அப்போ திரும்பவும் இதே மாதிரி பிரதோஷ வேளையில் திருநீரும் அந்த வில்வ இலையும் வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி பழைய முடிச்சு எடுத்துகிட்டு புது முடிச்சு கட்டலாம். பழைய முடிச்சா கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே குறையும். நீங்கள் மனதார நீங்கள் நினைங்க, என்னுடைய கஷ்டம் எல்லாம் கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க நீங்கள் நம்பணும். மாதந்தோறும் வரக்கூடிய 2 பிரதோஷ திதியையும் நீங்கள் தவற விடாதீங்க. ஈசனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சில பேருக்கு வருமானம் வர்றதுல பிரச்சனை இருக்கும். சிலருக்கு எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அதற்கேற்ற மாதிரி செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்கும்.
அதுலேயும் சில பேர் வாங்கின கடன்லாம் அடைக்க முடியாமல் தவறி ரொம்பவே முழி பிதுங்கி நிற்போம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இதற்கான காரணம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், இல்லைன்னா அவங்க தெரியாமல் செய்த பாவங்களோட வினையாக இருக்கலாம். இப்படி பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கி வீட்டில் செல்வத்தை நிலைக்க செய்யறதுக்கான ஒரு தீபத்தையும் இன்னைக்கு பார்த்துடலாம். அதையுமே சனிக்கிழமையில ஏற்றுவது சிறப்பு. அதுவும் நாளைக்கு சனி மகா பிரதோஷத்தில் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பல கோவில்களில் நம்ம அரச மரம் இருப்பதை பார்த்துருப்போம். அதற்கு அடியில் பிள்ளையார் இருப்பதையும் பார்த்துருப்போம். அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை நம்ம வணங்கினோன்னா நமக்கு கிடைக்கும் பலன்கள் பல மடங்காக பெருகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதற்கு என்ன காரணம்னா, அரச மரத்தில் முப்பெரும் தேவர்கள் வாசம் செய்கிறாங்க. அதற்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம பூஜை செஞ்சோன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அரச மரத்தின் வேர் பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் விஷ்ணு பகவானும், மேலே உள்ள மேற்புற உள்ள இலையில சிவனும் இருப்பதா ஐதீகம். இப்படி பல சிறப்பு வாய்ந்த இந்த அரச மரத்து இலையை நம் வீட்டு வாசப்படியில் தோரணமாக கட்டினோன்னா கடன்கள் தீர்ந்து நன்மை உண்டாகும். அரச மரத்தின் இலையை பறித்து சுத்தம் செஞ்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கணும். ஒரு தாம்பாள தட்டில் அரச இலையின் காம்பு பகுதி கடவுளை பார்த்தவாறும் நுனி பகுதி உங்களை பார்த்தவாறும் வைக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு நான் ஒரு அகல் எடுத்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அரச இலையின் மீது வச்சிடுங்க. அதுக்கப்புறமா அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் எரியறதும் அரச இலையின் காம்பு பகுதியை பார்த்தவாறு இருக்கணும். அரச மரத்தின் இலையை எப்போ வேணாலும் பறிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. சனிக்கிழமையில மட்டும்தான் பறிக்கணும். மற்ற எந்த நாட்கள்லையும் பறிக்கக்கூடாது. அதுவும் மதிய நேரம், மதியம் உச்சி வேலைன்னு சொல்கிறாங்கல்ல, 12 மணிக்குள்ளே பறிச்சிடுறது சிறப்பு. மாலை நேரத்தில் அரச மரத்தை தொடக்கூட கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற எந்த நாட்கள்லையும் பறிக்கிறதையும் நம்ம தவிர்த்திடணும். இந்த அரச இலை தீபத்தை நீங்கள் சனிக்கிழமையில தான் ஏற்றணும். தொடர்ந்து 16 வாரங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் தீர்ந்து வளமான வாழ்க்கை கிடைக்கும். சனிக்கிழமை தொடங்கிய இந்த பூஜையை தொடர்ந்து 48 நாட்கள் ஏற்றி வர உங்கள் கடன்கள் விரைவாக குறையும். ஒவ்வொரு கிழமையில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு எண்ணிக்கையில் அந்த அரச இலை தீபத்தை ஏற்றி வந்தால் சிறந்த பலன்கள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க 12 அரச இலைகள் வைத்து 12 தீபங்கள் ஏற்றணும். திங்கட்கிழமையில பிறந்தவங்க 3 தீபங்கள் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க 2 தீபங்கள் ஏற்றலாம். புதன்கிழமையில பிறந்தவங்க 3 தீபங்கள் ஏற்றலாம். வியாழக்கிழமையில பிறந்தவங்க 5 தீபங்கள் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க 6 தீபம் ஏற்றலாம். சனிக்கிழமையில பிறந்தவங்க 9 அரச இலை தீபம் ஏற்றணும். மும்மூர்த்திகள் வாசம் செய்யும் அரச இலை வைத்து தீபம் ஏற்றி வர மும்மூர்த்திகளோட அருளும் முழுவதுமாக கிடைத்து உங்க பாவங்கள் தோஷங்கள் தீர்ந்து உங்க வாழ்க்கை வளமாக மாறும்.
பொதுவாக நாளைய தினம் சனிக்கிழமையில் பொதுவாக எல்லாருமே ஒரே ஒரு அரச இலை வைத்து அதில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எங்களால் தாங்க முடியாத கஷ்டத்தில் இருக்கோம்னு நினைக்கிறவங்க, இப்போ நான் சொன்ன கிழமையில் பிறந்தவங்க இத்தனை தீபம் ஏற்றி வழிபடுங்க. சனிக்கிழமையில் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். தீராத கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவங்க சிவபெருமான சனி மகா பிரதோஷ நாளில் மறக்காமல் வழிபடுங்க. தீரா கடன் சுமையிலிருந்து விடுபடுறதுக்கு பிரதோஷ நேரத்தில் இன்னொரு எளிமையான பரிகாரம் கூட இருக்குது. இந்த பரிகாரத்திற்கு 9 மிளகு தேவை. உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருந்ததுன்னா அங்கே நீங்கள் போங்க. நாளை தினம் மாலை பிரதோஷ வேளையில் நீங்கள் போயிட்டு மனமுருக சிவபெருமானை பார்த்து வணங்கிக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் ஒரு வில்வ இலை 9 மிளகை கையில் வச்சு மூடிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்படுத்தக்கூடிய கடன்கிற கெட்ட சக்தி உங்களை விட்டு விலகணும்னு ஈசனை மனசார வேண்டிக்கோங்க. ஓம் நமோ பகவதே ருத்ரே இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி கையில் உள்ள வில்வ இலையும் மிளகையும் உங்கள் தலையை 9 முறை சுற்றணும். கோவிலில் ஏதாவது ஒரு மரத்தடியில் அதை போட்டுடணும். இவ்வளவுதான் பரிகாரம். இப்போ கோவிலுக்கு போகிறீங்கன்னா இதை செய்யலாம். அப்படி நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அந்த பிரதோஷ வேளையில் இந்த 9 மிளகையும் ஒரு வில்வ இலையும் உங்கள் தலையை 9 முறை சுற்றிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு மரத்தின் கீழே செடி கொடி கீழே போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை சனி மகா பிரதோஷமான பிரதோஷ நேரத்தில் செய்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் காணாமல் போகும். உங்களுடைய கடன் சுமை குறைக்க சிவபெருமான் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியை காட்டி கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோட பிரதோஷ நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடெலாம் செய்து பாருங்கள். நான் கடினமாக உழைக்கிறோம், நேர்மையாக இருக்கணும். அதோடு சேர்ந்து இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விடிவு காலமே பிறக்காதான்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் சனி மகா பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வணங்குங்க. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.